டிஃபென்ஸ் எக்ஸாமுக்கு உங்களுக்கு கம்யூனிட்டி வச்சு ரிசர்வேஷன் எதுவுமே கிடையவே கிடையாது. ஸோ இப்போ உங்ககிட்ட சர்டிஃபிகேட் இல்லை, சென்ட்ரல்லேருந்து வாங்குற ஓபிசி சர்டிஃபிகேட் இல்லை, மற்ற சர்டிஃபிகேட் இல்லை அப்படின்னா இதுக்கு பெஸ்ட் ஆப்ஷன் நீங்கள் ஓபிசியில் போய் பிலாங்ஸ் டு க்ரீமி லேயர் அப்படின்னு மட்டும் செக் பண்ணிருங்க. ஸோ செக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இது வந்து நீங்கள் வந்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணவே தேவையில்லை. ஸோ அவங்க சர்வீஸில் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு கேட்குது, இல்லை அப்படின்னா நீங்கள் அப்படியே விட்டுடலாம். இப்போ I hereby declare, so அந்த இன்ஃபர்மேஷன்லாம் கரெக்ட் அப்படின்னு சொல்லி நான் செக் பண்ணி நெக்ஸ்ட் ரிவ்யூ கொடுத்துறேன். நிறைய பேருக்கு இந்த டவுட் இருந்தது. நிறைய பேர் என்கிட்ட ஓபிசி சர்டிஃபிகேட் இல்லை, இப்போ நான் அப்ளை பண்ணால் எனக்கு வராது, ஸோ நான் அந்த அட்டம் விட்டுறேன், நான் நெக்ஸ்ட் அட்டம் எழுதுறேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணவே பண்ணாதீங்க. ஏன்னா உங்க அட்டம் நீங்கள் ஒரு அட்டம் வேஸ்ட் பண்ணுறீங்க. ஸோ உங்களுக்கு வந்து நீங்கள் ஓபிசியில் போய் கிரீமி லேயர் கொடுத்து இந்த அட்டம் நீங்கள் எழுதுங்க. நீங்கள் நான் கிரீமி லேயராகவே இருந்தாலும் அதை வச்சு உங்களுக்கு யூஸே இல்லை இந்த எக்ஸாம்க்கு. நீங்கள் அதை சூஸ் பண்ணி ஸோ நீங்கள் இதை கொடுத்து நீங்கள் உள்ள போங்க. Okay, otherwise fill not applicable. So இது வந்து not applicable. Okay, submit. Yes. Okay, profile has been updated. Disability profile. நம்மளுக்கு டிசபிலிட்டி இருந்தால் நம்ம டிஃபென்ஸ் எக்ஸாம் எழுதவே முடியாது, ரிஜெக்ட் ஆகிடும் மெடிக்கலில். So no, no declaration. Next and review. Submit. Yes. Address. So இதில் நீங்கள் உங்களுக்கு இப்போ கான்டாக்ட் அட்ரஸ் கொடுங்க, பெர்மனன்ட் அட்ரஸ் தனியாக இருக்குன்னா கொடுங்க. இல்லை ரெண்டுமே ஒரே அட்ரஸ் அப்படின்னா ரெண்டுக்குமே ஒரே அட்ரஸ் நீங்கள் இங்கே வந்து ஃபில் பண்ணிடுங்க. Is your permanent address same as correspondence address? Yes. So அதுவே ஃபில் பண்ணிடுச்சு. So next, father's address, okay, yes. So same, next, yes. இது வந்து அம்மாவோட அட்ரஸ். ஸோ இப்போ எல்லாரும் ஒரே இடத்துல இருக்க போகிறோங்கிறனால எல்லாமே எஸ். நெக்ஸ்ட் ரிவ்யூ. ஸோ இந்த அட்ரஸ்லாம் லிஸ்ட் பண்ணுது. So submit. So இந்த ப்ரொஃபைல முடிஞ்சிருச்சு. ஸோ இப்போ அடுத்து வந்து education profile. Select where you completed your education, India. So Indiana okay, அது லெவல் கேட்குது. இப்போ நம்ம +2. So higher secondary appearing. So 12th படிச்சுட்டு இருக்க ஸ்டூடெண்ட்னா நீங்கள் அப்பியரிங் கொடுங்க. இல்லை 12th முடிச்சுட்டு காலேஜ் ஃபஸ்ட் இயர் படிச்சுட்டு இருக்க ஸ்டூடெண்ட் அப்படின்னா கம்ப்ளீட்டட் கொடுங்க. ஸோ எந்த state? Tamil Nadu. Board, state board. நீங்கள் எந்த போர்டோ அந்த போர்டு கொடுங்க. சிபிஎஸ்சியோ இல்லை ஐஜிசியோ எந்த போர்டோ ஐசிசியோ எந்த போர்டோ கொடுங்க. உங்கள் ஸ்கூல் காலேஜ், உங்கள் ஸ்கூல் நேம் கொடுங்க. ஃபுல்லாக கொடுங்க. நான் இங்கே வந்து இப்போ உங்களுக்கு சாம்பிளுக்காக கிரியேட் பண்ணியிருக்கேன், அதனால இருக்குது. உங்கள் ஃபுல் ஸ்கூல் நேமே கொடுங்க. ஓகே, நீங்கள் என்ன பிரான்ச் எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறத, என்ன குரூப், பிசிஎம் அப்படின்னா நீங்கள் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ், இல்லை பியூர் சயின்ஸ் அப்படின்னா நீங்கள் வந்து biology, physics, chemistry. So history. இப்போ நீங்கள் எக்கனாமிக்ஸ் அப்படின்னா நீங்கள் அதில் உள்ள அந்த மெயின் சப்ஜெக்ட்ஸை நீங்கள் இங்கே கொடுக்கணும். ஸோ நான் இப்போ வந்து பிசிஎம்க்கு நான் போட போகிறேன்.
Physics, chemistry, maths. Current year 12th அப்பியரிங்க்கு இப்போ டேட் கொடுத்துருக்கேன். இது ரஃபான ஒரு டேட் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு கரெக்டான ஸ்கூல் டேட் எடுத்துக்கோங்க. இது வந்து இப்போ 28, 29 எக்ஸாம் முடியுது. ஸோ நான் அதை வச்சு 31 கொடுத்துருக்கேன். என்ன மீடியம்? என்ன மீடியம்? இங்கிலீஷ்னா இங்கிலீஷ் சூஸ் பண்ணுங்க, இல்லை தமிழ்னா தமிழ் சூஸ் பண்ணுங்க. நான் இங்கிலீஷ் சூஸ் பண்ணுறேன். ஆட். ஓகே, ஆட் ஆயிடுச்சு. இதை நம்ம ப்ரிவியூ பண்ணி பார்க்கறோம்னா இங்கே ப்ரிவியூ பண்ணி பார்த்துக்கலாம். அந்த ஃபுல் டீடைல்ஸ் வருது. So preview and next, submit. Yes, okay. இது வந்து இப்போதைக்கு நம்ம 12th appearing students அப்படிங்கிறனால இது இருக்காது. ஸோ எல்லாமே நோ, நோங்கிறனால எம்ப்ளாய்மெண்ட் டீடைல்ஸ் நோ தான். Next, preview, next, submit. Achievements இப்போதைக்கு நீங்கள் எல்லாமே நோ நோ வச்சுக்கோங்க. அச்சீவ்மெண்ட்ஸில் நீங்கள் எஸ் கொடுத்து நீங்கள் இங்கெல்லாம் ஃபுல்லாக லிஸ்ட் பண்ணியிருந்தாலும் அதை வச்சு நம்மளுக்கு பாஸ் பர்சன்டேஜ் மார்க்கும் எதுவுமே டிஃப்ரென்ஸ் இருக்க போகிறது இல்லை. ஸோ இப்போதைக்கு நோவே சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ that application ஈஸியாக இருக்கும். சப்மிட். இப்போ நீங்கள் இதுக்கு ப்ரீவியஸ் இயரில், இந்த இயர்லேயே நீங்கள் UPSC NDA 25 ஓட எக்ஸாம் செப்டம்பர் இது எழுதிருந்தீங்க அப்படின்னா எஸ் கொடுங்க. எஸ் கொடுத்து அதோட டீட்டெயில்ஸ் கொடுங்க. அப்படின்னா இதான் உங்களோட ஃபர்ஸ்ட் அட்டம் அப்படின்னா நீங்கள் நோ கொடுங்க. நோ கொடுத்துட்டு நெக்ஸ்ட். ஓகே, UPSC exam வந்து எதுவும் டிபார் ஆயிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எஸ் கொடுங்க, இல்லைன்னா no. So submit. So mostly நம்ம இப்போ இங்கே இருக்க எல்லாமே பண்ணிட்டோம். இப்போ லாஸ்ட்டாக ஃபைனல் ஃபோட்டோ அண்ட் சிக்னேச்சர் இது மட்டும் தான் பண்ண போகிறோம். இங்கே அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி இங்கே ஒரு view guidelines for uploading passport size photo. So இதோட கைட்லைன்ஸ் என்னன்னு நீங்கள் செக் பண்ணுவோம். ஸோ இது வந்து அக்செப்டபிள். ஸோ இதோட டீடைல்ஸ் நம்ம பார்ப்போம். இது வந்து ரிஜெக்டட். இது நீட்டாக இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஆனால் அவங்க ஃபுல் ஃபோட்டோலேயும் மூஞ்சி மட்டும் தான் தெரியணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களோட ஷோல்டர், இந்த சைடு ஸ்பேஸ், இது எதுவுமே தெரியவே தேவையில்லை. So rejected because face coverage is less than 3/4 of the photo. இதுவும் ரிஜெக்டட், இதுலையும் தெரியல. ஸோ அவங்க எல்லாத்தையும் கட் பண்ணி ஃபேஸ் மட்டும் தான் தெரியணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்க பாஸ்போர்ட் சைஸ் இருந்தால் நீங்கள் இதுக்கேற்ற மாதிரி கட் பண்ணி போடுங்க. இந்த மாதிரி போட்டால் கூட உங்களுக்கு ரிஜெக்ட் ஆகிடும். ஸோ இது எல்லாமே ரிஜெக்டட். இதுக்கு ரீசன் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி யாரும் அப்லோட் பண்ண போகிறதில்ல. ஸோ மெயின் நம்ம எங்கே மிஸ்டேக் பண்ணுவோம்னா இந்த மாதிரி போட்டுருவோம். இல்லை அப்படின்னா இந்த மாதிரி இருக்கும். நம்மளுக்கு பாஸ்போர்ட் சைஸ் இப்படி தான் இருக்கும். ஸோ அப்படியே வந்து அப்லோட் பண்ணிடுவோம். அந்த மாதிரி இல்லாமல் இந்த நீங்கள் அதையும் கிராப் பண்ணி உங்கள் ஃபேஸ் மட்டும் தெரியிற மாதிரி மட்டும் போடுங்க, உங்களுக்கு ரிஜெக்ட் ஆகாது. Okay, I understand. So இங்கே கீழே நீங்கள் ஃபுல்லாக இதை ரீட் பண்ணி இது அப்லோட் ஆனதுக்கப்புறம் இதை நீங்கள் கொடுங்க. அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். லாக் அவுட் ஆயிடுச்சு. ஸோ திருப்பி நான் ஃபோட்டோ சிக்னேச்சர் எல்லாத்தையும் அப்லோட் பண்ண போகிறேன். கீழே போய் okay, I understand and accept. Okay, so photo upload ஆயிடுச்சு. அதோட டீட்டெயில் இங்கே வருது. லைவ் ஃபோட்டோ ஆல்ரெடி இருக்குது. ஃபஸ்ட்டு கேப்சர் பண்ணதே அப்படியே ஹோல்டில் இருக்குது. நீங்களும் கேப்சர் பண்ணி இது பண்ணிக்கலாம், செக் பண்ணிக்கலாம். சிக்னேச்சர் இப்போ சிக்னேச்சர் கீழே வந்து ஓகே அண்டர்ஸ்டாண்ட் அக்செப்ட். ஸோ இது கொடுத்தீங்கன்னா ஓகே. சிக்னேச்சர் சாம்பிள் இல்லை, இது சூஸ் பண்ணக்கூடாது. இன்னொன்று இருக்குது, இன்னொரு ஸ்டெப் இருக்குது, நான் காமிக்கிறேன். ஸோ இது வந்து நான் அப்படியே ஃபோனில் ஃபோட்டோ எடுத்தது. இப்போ பார்த்தீங்கன்னா மற்ற பின்னாடி இருக்கிற பேக்ரவுண்ட் இருக்க ஐட்டம்ஸ் எல்லாமே தெரியுது. ஸோ இது வந்து இப்போ கிராப் பண்ணும். இப்போ நான் வந்து பெயிண்டில் பண்ணியிருக்கேன். ஸோ நான் வந்து இந்த கிராப் ஆப்ஷன் சூஸ் பண்ணி இந்த மாதிரி சைன் வருது. இப்போ இதுலேருந்து நான் இப்படி கிராப் பண்ணி இது மட்டும் தான் விசிபிள் வச்சதுக்கப்புறம் கிராப் பண்ணிட்டேன். இப்போ நான் சேவ் பண்ணிட்டேன். ஸோ இதை ஓவர் ரைட் பண்ணுறேன்.
ஸோ இப்போ வந்து நம்ம அப்லோட் பண்ண போகிறோம். அதில் சைஸ் குட்டியாக இருக்குது. ஸோ நீங்கள் க்ராப் பண்ணுறப்ப அந்த இதையும் பார்த்துக்கோங்க. சைஸ் குட்டியாக இருக்குது. ஸோ இப்போ இதை பெருசாக்கணும். ஸோ இங்கே ரீசைஸில் போய் இந்த பிக்சலில் இப்போ நான் இங்கே பர்சன்டேஜ் இருக்குது, நான் 150 கொடுக்குறேன். 50 கொடுத்து இப்போ சேவ் பண்ணிடுறேன். சேவ் பண்ணிட்டு நான் செக் பண்ணுறேன் ஃபைல் என்ன சைஸில் இருக்குன்னு. ஃபைல் வந்து ஓகே, சிக்னேச்சர் வந்து 22 வந்துச்சு. நமக்கு 20க்கு மேலே இருக்கணும். ஸோ இப்போ அக்செப்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஓகே, திருப்பி போய் நான் ட்ரை பண்ணுறேன். ஓகே, அக்செப்ட் பண்ணிடுச்சு. ஸோ உங்களுக்கு ஏதாவது இஷ்யூ இருந்ததுன்னா நீங்கள் இந்த மாதிரி தான் பண்ணணும். ஸோ ஓகே, ஸோ இப்போ அது கிளியராக இருக்குது. நான் மார்க்கர் வச்சு போட்டிருக்கேன். நீங்களும் ஏதாவது மார்க்கர் வச்சு மார்க்கர் ஸ்கெட்ச் இந்த மாதிரி போட்டிங்கன்னா இன்னும் நல்லா கிளியராக தெரியும். ஸோ இப்போ நான் save and submit. Photograph signature, photograph அந்த எரர் வந்து. ஸோ இப்போ என்ன ஆச்சுன்னா நான் இங்கே மட்டும் பண்ணியிருக்கேன். நான் இங்கே அப்லோட் சிக்னேச்சர் அப்லோட் ஃபோட்டோ கொடுக்கல. ஸோ இந்த ஸ்டெப் இப்போ நான் பண்ணுறேன். Upload photo, do you want upload photo? Yes. So அதே மாதிரி இங்கே வந்து இப்போ அப்லோட் சிக்னேச்சர் எஸ். ஸோ இப்போ சேவ் அண்ட் சப்மிட். ஓகே, இப்போ எந்த எக்ஸாம் இருக்கோ அந்த எக்ஸாம் நம்ம அப்ளை பண்ண போகிறோம். அங்கே எங்கே போய் பண்ணணும்னா எக்ஸாமினேஷன்ஸ் அப்ளை எக்ஸாம் இந்த இதில் போய் நம்ம அப்ளை பண்ணணும். If you wish to modify or update any details, please do so carefully before applying for the exam. Okay, exam apply பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் திருப்பி நீங்கள் என்ன பண்ணுங்க, திருப்பி இந்த ப்ரொஃபைல் எல்லாம் போய் மேனுவலாக இன்னொரு தடவை செக் பண்ணுங்க. நீங்கள் ஒரு ஆள் செக் பண்ணாமல் இன்னொரு ஆளையும் பக்கத்தில் வச்சு செக் பண்ண சொல்லுங்க. நம்ம மட்டுமே பார்த்தா நம்மளுக்கு தப்பு தெரியாது. ஸோ இன்னொருத்தவங்க வச்சு பார்த்து செக் பண்ணி ஃபுல்லாக அதுக்கப்புறம் ப்ரொசீட் ஃபார் நெக்ஸ்ட். ஸோ இப்போ நான் அப்ளை பண்ண எல்லா டீட்டெயில்ஸும் வந்துச்சு. இப்போ எந்த எக்ஸாம்க்கு அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லி இப்போ தான் லிஸ்ட்டே காமிக்குது. ஸோ இந்த எக்ஸாம்ஸ்லாம் ஓப்பன் ஆயிருக்கு இப்போ ஃபுல்லாக. ஸோ இப்போ நம்ம வந்து நேஷனல் டிஃபென்ஸ் அகாடமி இதுக்கு தான் அப்ளை பண்ண போகிறோம். ஸோ நான் இங்கே வந்து அப்ளை. ஸோ இப்போ என்ன கேட்குதுன்னா, you are about to apply for the selected examination. Upon proceeding you will be required to complete the following steps. So என்னென்ன பண்ணணும் அப்படின்னா ரிவ்யூ. ஸோ இந்த காமன் அப்ளிகேஷன் இருக்கிறதெல்லாம் ரிவ்யூ பண்ணணும். தென் லாக் த CAPF. அப்புறம் submit the examination form, select the examination centre, pay the examination fee if applicable. So இப்போ நான் எல்லாமே இதுக்கு ஓகே கொடுக்க போகிறேன். ஓகே கொடுத்து ப்ரொசீட். ஓகே, நீங்கள் இது எல்லாமே இங்கே போய் வியூ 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 கொடுத்து நீங்கள் இது எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. பர்சனல் ஃபைல் ஒவ்வொன்றா நீங்கள் வியூ கொடுத்து நீங்கள் ஃபுல்லாக போகலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நான் அட்ரஸ் கொடுக்குறேன். அட்ரஸ் கொடுத்தா நான் கொடுத்த அட்ரஸ்லாம் வருது. ஓகே, இது கரெக்டாக தான் இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி, கரெக்டாக இல்லைனா இப்போ இங்கே எடிட் பண்ண முடியும், உங்களுக்கு ஆப்ஷன் இருக்குது. ஸோ எடிட் பண்ணிட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேவ் பண்ணிட்டு இப்போ க்ளோஸ் பண்ணுங்க. எல்லாமே அந்த பர்டிகுலர் இதுக்கு எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத ஃபுல்லாக செக் பண்ணிக்கோங்க. Candidate photo, okay, photo, signature எல்லாமே இருக்குது. ஸோ இப்போ அவ்வளோதான். இப்போ லாக் பண்ண போகிறோம். லாக் பண்ணால் நம்ம அதை சேஞ்ச் பண்ண முடியாது. இப்போ வியூ பண்ணிவிட்டு அப்புறம் லாக், அது எனேபிள் ஆகலை. ஸோ இப்போ நம்ம ஃபுல்லாக வியூ பண்ண போகிறோம். வியூ பண்ணி முடிச்சுட்டு எல்லாம் வியூ பண்ணியாச்சு. இப்போ எடிட் இல்லை, க்ளோஸ். ஓகே, நான் மற்றதெல்லாம் வியூ பண்ணவே இல்லை. அதனால எனக்கு இது வந்து எனேபிள் ஆகவே இல்லை. அதனால தான் எனக்கு கிரேட் அவுட்டாக இருக்குது. நான் இப்போ ஓகே, இப்போ நான் எல்லாத்தையும் மேனுவலாக நான் வியூ பண்ண போகிறேன்.
ஸோ இங்கே வியூட் அப்படின்னு வருது. ஸோ வியூடுன்னு வந்ததுக்கப்புறம் தான் உங்களுக்கு இது எல்லாமே வந்து உங்களுக்கு இது அன்லாக்கே ஆகும். அப்போ தான் நீங்கள் இதை கிளிக் பண்ணவே முடியும். இப்போ நான் கிளிக் பண்ணவே முடியல. ஸோ நான் எல்லாத்தையுமே இது பண்ணிட்டு இப்போ அந்த ஸ்டெப்புக்கு போகிறேன். அடுத்த ஸ்டெப் எல்லாமே வியூ பண்ணதுக்கப்புறம் இது வந்து உங்களுக்கு எனேபிளாக இருக்கும். இப்போ அந்த ஸ்டெப் காமிக்க போகிறேன். ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக ஒவ்வொன்றையும் கரெக்டாக செக் பண்ணுங்க. இன்னொரு ஆளை வச்சு கூட செக் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்டோ இல்லை உங்கள் மென்ட்ரோ இல்லை சிஸ்டர் பிரதர் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களையும் வச்சு ஃபுல்லாக செக் பண்ணுங்க. செக் பண்ணிட்டு இப்போ எனக்கு வந்து இது எனேபிள் ஆயிடுச்சு. ஸோ இப்போ நான் லாக் பண்ண போகிறேன். ஸோ கன்ஃபார்மாக உங்களுக்கு லாக் பண்ணுமா? நீங்கள் லாக் பண்ணிட்டா எந்த சேஞ்சஸும் பண்ண முடியாது, உங்கள் நம்பரும் மாறாது. இது ஒன் டைம், அதுக்கப்புறம் இது சேஞ்சே ஆகாதுன்னு சொல்லியிருக்காங்க. Okay, agree and proceed. திரும்ப கன்ஃபார்ம் பண்ணுது, எஸ். ஓகே, இப்போ வந்து செகண்ட் அப்படின்னு கேட்குது. பிசிஎம் அப்படின்னா இங்கே இருக்கு. Appeared or appearing for or equivalent exam with PCM among the subjects. இதுனா பிசிஎம் இல்லாதவங்க இந்த குரூப்பை சூஸ் பண்ணும். எக்கனாமிக்ஸ் குரூப்போ இல்லை பியூர் பயாலஜியோ இல்லை வேறு எதுவும் குரூப் இருக்குது அப்படின்னா அவங்க அதை சூஸ் பண்ணணும். ஸோ இப்போதைக்கு பிசிஎம் தான் சூஸ் பண்ணிருந்தோம். ஸோ நான் இதை சூஸ் பண்ண போகிறேன். ஓகே, சைனிக் ஸ்கூல், மிலிட்ரி ஸ்கூல் ஏதாவது படிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அதுக்கு எஸ் கொடுங்க, இல்லைனா நோ. ஜேசிஓ இல்லை என்சிஓ இல்லை வேறு ஏதாவது ஆஃபீஸர்ஸோட பசங்க சைனிக் ஸ்கூலில் படிச்சிருக்கீங்க இல்லை அவங்க யாரும் படிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த டீட்டெயில் கேட்குது. ஸோ இதுக்கு no. Next and review. So உங்களோட ப்ரிஃபரன்ஸ், ஸோ இதில் தான் நீங்கள் வந்து கொடுக்க போகிறீங்க. ஸோ உங்களுக்கு என்ன ப்ரிஃபரன்ஸ் வேணுமோ கொடுங்க. ஸோ நான் அப்படியே 1 2 3 கொடுக்க போகிறேன். ஸோ இந்த எக்ஸாம்ஸ் நீங்கள் முன்னாடியே எழுதிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ண போறீங்க. பட் இப்போ தான் NDA ஃபஸ்ட் டைம் எழுத போறீங்க அப்படின்னா இது உங்களுக்கு ஆஃபீஸாக நோ தான் வரும். Would you like to be considered for Air Force GDO? GDOனா ground duty officer. Ground டியூட்டினா logistic administration, அதில் இன்னும் நிறைய ஆஃபீஸர் இதெல்லாம் இருக்குது. ஸோ அவங்க வந்து கிரவுண்ட் டியூட்டி தான் இருப்பாங்க, ஃப்ளையிங் போக மாட்டாங்க. ஃப்ளையிங் இல்லாமல் இன்னும் நிறைய ஒர்க் இருக்குது. ஸோ அதில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டடா நான் இப்போ எஸ் கொடுக்குறேன். ஸோ டிஸ்க்ளோஷர். ஸோ இன்கேஸ் நீங்கள் வந்து இன்டர்வியூவும் போயிட்டீங்க, உங்கள் மெரிட் லிஸ்ட்டில் உங்களுக்கு மார்க் வரல, இல்லை நீங்கள் செலக்ட் ஆகல அப்படின்னா உங்களோட டீடைல்ஸ் எல்லாத்தையும் நாங்கள் வந்து ப்ரைவேட் கம்பெனிக்கு ஃபார்வர்ட் பண்ணலாமா, ஸோ that அவங்க ஏதாவது ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி இருந்தால் உங்களுக்கு இது பண்ணுவாங்க அப்படிங்கிறக்காக டீடைல்ஸ் கேட்டிருக்காங்க. இது சிடிஎஸ், ஆஃப்கேட் அதுக்கெல்லாம் ஓகே, என்டிஏக்கு தேவையில்லை. ஏன் அப்படின்னா இப்போ நீங்கள் 12th தான் படிச்சிருப்பீங்க. சப்போஸ் உங்களுக்கு இது ஏதாவது மிஸ் ஆயிடுச்சுன்னா நீங்கள் காலேஜ் போயிடுவீங்க, அந்த டீடைல் ப்ரைவேட் கம்பெனிக்கு தேவையில்லை. ஸோ நீங்கள் நோனே கொடுங்க. ஸோ அதே டீடைல்ஸ் இப்போ இங்கே திரும்ப காமிக்குது. Okay, next and submit. Yes. Okay, examination centre state wise இல்லை, சிட்டி வைஸ் இருக்குது. ஸோ நான் மதுரை கொடுக்குறேன். Okay, next, next and submit. Yes. Application நம்பர்லாம் செலக்ட் இதாகிடுச்சு. இப்போ ஜென்ரேட் ஆகிடுச்சு ஃபுல்லாக. அப்ளிகேஷன் உங்களுக்கு ஒரு காப்பிக்காக பிரிண்ட் பண்ணி கையில் வச்சுக்கோங்க. இப்போ லாகின் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு இங்கே இருக்கும் எக்ஸாமினேஷன்ஸில் இங்கே my applications இருக்கும், இல்லை இங்கேயும் இருக்கும். இங்கே எக்ஸாமினேஷன்ஸில் my application, இது ரெண்டுலேயுமே போனாலுமே உங்கள் அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகும். நீங்கள் எப்போ அப்ளை பண்ணியிருக்கீங்க, இந்த எக்ஸாமினேஷன் இயரு, நீங்கள் இந்த எக்ஸாம் எப்போ அந்த இயரு, நீங்கள் அப்ளை பண்ண டைமு, உங்கள் அப்ளிகேஷன், இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் ஃபுல் அப்ளிகேஷன் வியூ ஆகும், நீங்கள் பார்த்துக்கலாம்.